மத்தேயு 5:16. மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆபிரகாமோடு மகிமையின் தேவன் இருந்தார். எனவே அவரிடம் கீழ்ப்படிதல், விட்டுக்கொடுத்தல், விரோதித்தவர்களுக்கும் உதவி செய்வது, பொறுமை, நீடிய சாந்தம் போன்ற அநேகரிடம் பார்க்க முடியாத உயர்ந்த சுபாவங்களை அவரிடம் பார்க்க முடிந்தது. அதே போல யோசேப்பு ஒரு சாதாரண அடிமையாகத்தான் எகிப்தில் இருந்தார். ஆனால் அவர் பணிபுரிந்த வீட்டின் எஜமான் அநேகரிடம் பார்க்க முடியாத குணாதிசயங்களை யோசேப்பிடம் பார்த்தார். ஆக இவர்கள் தேவனோடு இருந்த காரணத்தினால்தான் மற்றவர்கள் அவர்களிடம் விசேஷமானவைகளை காண முடிந்தது. இதுதான் தேவ மகிமை வெளிப்படும் அனுபவம். எனவே இன்று கிறிஸ்தவர்களாய் இருக்கின்ற நாம் கிறிஸ்துவை உடையவர்களாக வாழ வேண்டும். அப்பொழுது அவருடைய மகிமை நம் மூலமும் வெளிப்படும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.